மயிலாடுதுறையில் நகராட்சி ஊழியர்கள் மீது திமுகவினர் தாக்குதல் நடத்திய விவகாரம். நகராட்சி ஊழியர்களுக்கு ஆதரவாக அரசு ஊழியர்கள் சங்கம், சத்துணவு ஊழியர்கள் சங்கம், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு சங்கங்கள் போராட்டத்தில் பங்கேற்றதால் பரபரப்பு. நகராட்சி அலுவலகம் உள்ளே காவல்துறையை கண்டித்து உள்ளிருப்பு மற்றும் தர்ணா போராட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரில் தனியார் பிரியாணி கடையில் நேற்று ஆய்வுக்கு சென்ற நகராட்சி பெண் ஊழியர் பிருந்தா உள்ளிட்ட மூன்று பேர் மீது கடை உரிமையாளரான திமுகவை சேர்ந்த அபில் என்பவர் மற்றும் சிலர் சேர்ந்து தாக்குதல் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி நேற்று மதியம் முதல் நகராட்சி ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக மயிலாடுதுறை காவல்துறையினர் நேற்று அபில் மற்றும் சிலர் மீது நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். இருந்தாலும் ஆளுங்கட்சி அழுத்தம் காரணமாக திமுகவினரை காவல்துறையினர் கைது செய்யவில்லை. இது தொடர்பாக நகராட்சி ஊழியர்கள் சார்பில் நேற்று மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியை நேரில் சந்தித்து நகராட்சி ஊழியர்கள் புகார் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் காவல்துறையினர் மெத்தன போக்கை கண்டித்தும் திமுக நிர்வாகிகள் அழுத்தம் காரணமாக ஒருதலை பட்சமாக காவல்துறை நடந்து கொள்வதாக கண்டித்தும் நகராட்சி ஊழியர்கள் இன்று வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து நகராட்சி ஊழியர்கள் மற்றும் ஒப்பந்த பணியாளர்கள் ஆட்சி அலுவலகத்தில் உள்ளே அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நகராட்சி ஊழியர்களுக்கு ஆதரவாக அரசு அலுவலர்கள் சங்கம், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சங்கம், சத்துணவு அமைப்பாளர்கள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு சங்கத்தினர் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து தர்ணா போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். நகராட்சி ஊழியர்கள் வேலைநிறுத்தம் நடைபெற்று வரும் நிலையில் துறையினர் திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருவதாக ஊழியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
என் பேர் பிருந்தா. நான் மயிலாடுதுறை நகராட்சியில் சுகாதார ஆய்வாளராக நான் பணிபுரிகிறேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க வந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் கச்சேரி ரோட்டில் பாய் வீட்டு பிரியாணி கடையில் நாங்கள் ஆய்வு செய்ய போகிறோம். இத்தனைக்கும் நான் அந்த கடையில் எதுவுமே நான் பேச வரலை. என்ட்ரி ஆனதுமே பிளாஸ்டிக்கை தான் நாங்கள் எடுக்க வரோம். அந்த பிளாஸ்டிக்கை எடுத்ததுக்கு அந்த கடை உரிமையாளர் வந்து என் கையில் இருக்க பிளாஸ்டிக்கை முரண்பாடாக, அதாவது ஒரு முரட்டுத்தன்மையான ஒரு இதில் பிளாஸ்டிக்கை பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்போ என் கையில் வந்து அடிபடுது. அடிபடும்போது நான் கத்துறேன். அப்போ வந்து அவங்க என் கூட இருக்கிற வருவாய் உதவியாளர் முருகராஜ் அவங்கிறவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஏன் ஒரு அதிகாரி வந்து கேட்கும்போது ரெஸ்பெக்டாக பதில் சொல்லலாம்ல, ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு. அப்போது அவங்க வந்து ரொம்ப அசிங்கமான வார்த்தையாகவும் கொச்ச வார்த்தைகளை ரொம்ப அதிகமாக பேசினாங்க. அப்போது அடிக்கவும் எனக்கு அந்த கடையில் சீல் வைக்கணும். ஏன்னா என்னை அடிச்சிருக்காங்க, கெட்ட வார்த்தை பேசியிருக்காங்க, என்னைன்னு இல்லாமல் என்னோட நகராட்சி ஊழியர்களையும் பேசியிருக்காங்க. ஸோ அதுக்கான நடைமுறை நம்ம ஆணையாளர், நகர்மன்ற தலைவர், மாவட்ட ஆட்சித்தலைவர் இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஸ்டெப் எடுக்கணும். கடை சீல் வைக்கணும், கன்சர்ன் ஆளை வந்து அரெஸ்ட் பண்ணணும். நாலு பேர் எஃப்ஐஆர்லாம் போட்டிருக்காங்க, இன்னும் அரெஸ்ட் பண்ணலை.
என்ன ஒன்று, அவங்க முரண்பாடாக கட்டடம் கட்டி வச்சுருக்காங்க. அதனால இப்போ வந்து நாங்கள் வே வேலையை புறக்கணித்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம்னு சொல்லுங்கள்.
அந்த கடையில் வந்து என்க்ரோச்மெண்ட் ஃபஸ்ட்டு பண்ணணும் சார். மாடியில் தான் ஹாஸ்பிட்டல் ஷீட் ஒன்று போட்டிருக்காங்க, அது ஒன்று. இன்னொன்று அவங்க கடையில் வந்து பறிமுதல் பண்ணோம் நாட்கள் பட்ட பொருள், சிக்கன் வேஸ்ட்டு, சிக்கனு, அப்புறம் மைதா மாவு, இதெல்லாம் நாங்கள் எடுத்தோம். அவங்க வந்ததுலேருந்து கலெக்ட் பண்ணோம். வித் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரோட நாங்கள் கலெக்ட் பண்ணோம். ஸோ அதனால நாங்கள் அந்த கடைக்கு போய் சீல் வைக்கணுக்காக போனோம். அப்போ இந்த போராட்டங்கள் எங்களை எதிர்த்து பேசவும் எங்களை அடிக்கவும் தான் இந்த போராட்டங்கள் தூய்மை பணியாளர் மூலம் போராட்டம் பண்ணுறோம்.
ஆட்சித்தலைவர் அவர்களின் உத்தரவின் பேரிலும் நகராட்சி ஆணையர் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரிலும் நகராட்சி நிர்வாகத்துக்கு புறம்பாகவும் பொதுமக்களுக்கு இடையூறாகவும் செயல்பட்ட கடையினை ஆய்வு செய்து நடவடிக்கை மேற்கொள்ள சென்ற நகராட்சி ஊழியர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய குண்டர்களை கைது செய்யக்கோரி நடைபெற நடை இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இது இது இதுதான் இந்த நிமிடம் வரை கொலைவெறி தாக்குதல் நடத்திய குண்டர்களை கைது செய்யப்படவில்லை. கைது செய்ய தவறும் பட்சத்தில் இந்த போராட்டம் மாநில தழுவிய போராட்டமாக மாறும் என்பதை தமிழ்நா தமிழ்நாடு நகராட்சி மாநகராட்சி அலுவலர் சங்கத்தின் மாநில மையத்தின் சார்பாக தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பேரிலே நகராட்சி ஊழியர்கள் அரசு பணியினை செய்ய முற்பட்ட பொழுது குண்டர்களால் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். நகராட்சி ஊழியர்களை தாக்கிய அந்த ஹோட்டல் உரிமையாளர், அந்த ஹோட்டல் உரிமையாளருக்கு துணையாக இருக்கக்கூடிய, அந்த ஹோட்டலிலே பணிபார்க்கக்கூடிய, இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டுமானால் அவர்கள் அவருக்கு கைகூலியாக இருக்கக்கூடிய, கைத்தடியாக இருக்கக்கூடிய, குண்டராக செயல்படக்கூடிய அந்த கயவர்களை உடனடியாக மயிலாடுதுறை காவல்துறை கைது செய்யவில்லை என்றால் இந்த போராட்டம் என்பது துவங்கும். நகராட்சி ஊழியர்கள் நடத்தக்கூடிய இந்த போராட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் முழு ஒத்துழைப்பை நல்கும். அப்படி இந்த போராட்டத்தின் விளைவாக அந்த கயவர்களை காவல்துறை கைது செய்யவில்லை என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் இந்த போராட்டத்தை கையில் எடுத்து வெற்றிகரமாக போராட்டத்தை முன்னெடுத்து சென்று இந்த கோரிக்கைகளை வென்றெடுத்து கொடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் இளவரசன்.